டிமிக்கி கொடுத்துட்டேன். இப்படிதான் தண்ணி வரும். இதுல வந்து சவரில் தண்ணி வருது மக்களே, குளிக்க போற மக்களே. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். தொடர்ந்து ராசாத்தின் எங்களுடைய Van life இருக்குது தானே, அதுக்கான ஆயத்தங்க காணொலி தான் பார்த்து கொண்டிருப்பீங்களா. இப்போ ஒவ்வொரு ஒரு விஷயம் செய்ய நாங்கள் ஏன் என்னென்ன விஷயம் செய்கிறோம், இது இது இப்படி இப்படி செய்யலாம்னு போகிறோம்னா வந்து இப்போ நாங்கள் ஒரு விஷயம் செய்யக்க வந்து பல இடங்களில் வந்து தேடினாங்கள். தேடிக்க வந்து எங்களுக்கு அந்த மாதிரி கணக்க தேடல் மூலியமாக தான் அதை பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னு வந்தால் வந்து உங்களுக்கு உடனே ஒரு யோசனை வரணுமன்றக்காண்டி தான் நாங்கள் இந்த விஷயத்தை செய்கிறோம். ஏன்னா நாங்கள் கணக்க தேடல் தேடினதை வந்து நீங்கள் ஒரு உடனே வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கு இந்த வேன் லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து இருக்கணுமன்றது வந்து இப்போ இது வெறும் வேன் இல்லை, இது எங்களோட வீடு. ஒரு வீட்டில் வந்து லைட் இருக்கணும், குசினி இருக்கணும், அதே மாதிரி பெட் இருக்கணும், சோஃபா இருக்கணும், கரண்ட் வசதி இருக்கணும், அப்படி எல்லாமே வந்து உள்ளடக்கி கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வேனுக்கு வந்து தண்ணி டேங்க் வந்து பூட்ட போகிறோம். தண்ணி டேங்க் பூட்ட போகிறோம் உடனே எல்லாருமே வந்து யோசிப்பீங்க, இது என்ன மாதிரி சாத்தியம்? தண்ணி வீடுகளுக்கு டேங்குண்டேக்க வந்து பெரிய டேங்க் ஒன்று கொண்டு வந்து மேலே வச்சு விடுவோம், அது மாதிரி வேனுக்கு வந்து என்னென்ன செய்யலாம்னு யோசிப்பீங்க. அந்த வகையில் நாங்கள் கணக்கை சர்ச் பண்ணி பார்த்து வேனுக்கு கீழே சில பேர் டேங்க் வைக்கணும். வெளிநாடுகளில் வந்தீங்கன்னா இப்போ ஒரு சைஸ் கொடுத்த மாட்டோம், வேனில் இந்த ஸ்பேஸ் சைஸாக இருக்குன்னா வந்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து டேங்கை வந்து அடித்து குடிக்கணும். அதை தவிர வந்து பேக்ஸ் இருக்குது, வாட்டர் பேக்ஸ் இருக்குது. அது ஒரு இடத்துல வச்சு விட்டா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுகளெல்லாம் பார்த்த மட்டும் வந்து அது எல்லாமே வந்து வேன் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி வந்து வெளிநாடுகள் வேறு இடங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இல்லை, அது இலங்கையில் வந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. அதனால நாங்களே சிம்பிளாக ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். என்னென்னா வந்து இந்த பிவிசி பைப், எஸ்லான் பைப்புன்னு சொல்லுவோம் தானே, இந்த பைப்புகளை வச்சு வந்து எங்களோட வேனுக்கு வந்து தண்ணி எடுக்க போகிறோம். எந்த வகையில் என்ன வந்து கூடுதலாக வீடு கண்டேக்க ஒரு 1000 2000 லிட்டர் அந்த அளவு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்களோட வேனுக்கு வந்து ஒரு அவசரம், இப்போ கூடுதலாக வந்து ஆட்கள் இருக்கிற இடங்கள்லாம் நிற்போம். அப்படி இல்லாமல் ஆட்கள் இல்லாமல் இங்கே கேம்பிங் காடு வழியே போகிறோம்னா வந்து அவசர தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த தண்ணின்றது அவசியம். அதுக்காக எங்களுக்கு ஒரு 50 லிட்டர் 40 லிட்டர், நான் சொன்னால் 20 லிட்டர் இருந்தாலே காணுமெண்டு. இப்போ 20 லிட்டர் இன்றைக்கு வந்து இப்போ கேனுகள் எடுத்து உள்ளுக்குள்ள வைக்க வந்து எங்களுக்கு அந்த இடங்கள் வந்து இல்லாமல் போகும். அதனால் இருக்கிற இடத்த வச்சு பிரயோசனப்படுத்தணுன்றக்காண்டி வந்து இந்த பிவிசி குழாயை வச்சு இன்றைக்கு செய்ய போகிறோம். என்ன மாதிரி அந்த வாட்டர் டேங்க் வரப்போகுது, என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து தொடர்ந்து இந்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சும்மா பார்க்க நினைப்பீங்க வாட்டர் டேங்க் தானே இதில் வச்சு விட்டா சரி என்று. அதுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது. இன்றைய நாள் முழுவதும் வந்து இதோட போக போகுது. நேற்று பொருட்கள் வேண்டறக்கே வந்து போயிட்டு இன்றைக்கு இதை ஃபிட் பண்ண போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்றதை தொடர்ந்து பாருங்க. அதோட ஆதரவு இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தோன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் செய்கிற பெரிய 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 உதவி அதாக தான் இருக்கு. இந்த குழாய்கள் மூலியமாக தான் தண்ணி, இது கூடுதலாக தண்ணியை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கடத்துறதுக்கு தான் பயன்படுத்தி இருப்பீங்க. ஆனால் நாங்கள் இதையே வந்து டேங்காக பயன்படுத்த போகிறோம். கிட்டத்தட்ட இந்த இடத்துலேருந்து இந்த அளவு தூரம் இருக்குது தானே, இது கிட்ட 20 லிட்டருக்கிட்ட ஒரு பக்கம் தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பகுதி வரும். வேனுண்ட வந்து அங்காள சைட்டுக்கும் வரும், இஞ்சால சைட்டுக்கும் வரும். ரெண்டு பகுதிக்கு வந்து அது அப்படியோ ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும். கிட்டத்தட்ட எங்களுக்கு 45-50 லிட்டருக்கிட்ட வந்து இதில் கொள்ளளவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ மேலே பூட்டுறதுக்கு இந்த அளவுகள் எல்லாம் எடுத்து நேற்று எல்லாம் வந்து கடைகளுக்கு போய் தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டிட்டோம். என்னென்னு சொல்கிறது, நாங்களும் புது முயற்சி தானே. அப்போக்கே நான் புலம்பர் ஒருத்தரையும் பிடிக்கல. எங்களுக்கு வேனுக்கு இன்டீரியர் செய்து அந்த அன்னையை வந்து இதை பூட்டி தரார். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு அளவுகளாக எடுத்து எடுத்து பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டிட்டோம். இப்போ இது பூட்டுறதுக்கு வந்து மேலே இந்த சோலர் எல்லாமே வந்து கலட்ட வேண்டி இருக்குது. இதில் சாம்பிள் வச்சுக்கிற மாதிரி இப்படி தான் வரும். ஆனால் இது எல்லாமே வந்து கலட்டணும். அளவுகள் எல்லாம் வச்சு எடுத்த பிறகு வந்து இது எல்லாத்தையும் வந்து இந்த இடைவெளி இருக்குது தானே, இதுக்கெல்லாம் பைப் வரும். நான் போன முறை காட்டின மாதிரி அதுக்கு இது எல்லாத்தையும் வந்து கலட்டணும். வச்சுட்டு நாங்கள் ஒட்டிட்டு திருப்ப அதை பெயிண்ட் பண்ணணும். அதே கலரில் விட்டால் வந்து கொஞ்ச நாளில் வெளியிடணுன்றவ அதனால் பெயிண்ட் பண்ணணும். அதனால் இது எல்லாத்தையுமே வந்து சோலார் பேனலை முதலாவதாக கலட்டுறோம். கலட்டி முழுமையாக இறக்கணும். ஆனால் இது கேஜி இருக்குது தானே, இது இந்த அளவு இருக்குது தானே, இந்த அளவை வச்சு அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிட்டு தான் முழுமையாக கலட்டணும். அப்படி இல்லாமல் நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு செய்தோம்னா வந்து திருப்ப இந்த ஸ்டாண்டை வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் இதை அப்படியே வச்சு கலட்டுறோம். இதில் ஆணி எல்லாமே வந்து கலட்டியாச்சு. நீ மேலால் அப்படியே தூக்கணும். என்னென்னு தூக்குறேன்னு தெரியலை. கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ வெயிட்டுமே வந்து 50 கிலோ கிட்ட வரும் இந்த பேனலோடு சேர்த்து. பார்ப்போம். இதில் இந்த குழாய்கள் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒட்டணும். இப்போ ஒட்டினா பிறகு வந்து சோலார் பேனல் கலட்டினா பிறகு தான் இறக்கலாம். அதான் ஒரு சிக்கல். அதனால தான் சோலார் பேனல் கலட்ட வேண்டி வந்தது. அடிக்கடி கடைக்கு போக வேண்டியதாக இருக்குது. என்னடா சின்ன சின்ன சாமான்கள் மாற்ற வேண்டியதாக இருக்குது. இப்போ போயிட்டு மாற்றிட்டு இது என்னடா சோடா இங்கே, இது சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் வரும், கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் மட்டும் வரும். அப்போ நாங்களும் புதுசு தானே, அப்போ அடிக்கடி போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் பர்ஃபெக்டாக வரும். இதில் என்னென்னா வந்து அந்த இடையில தடை ஒன்று வெப்பம் மட்டும் யோசிச்சு நாங்கள் அந்த நடுவில் ரெண்டாக வெட்டிட்டு தடை ஒன்று வெப்பம் மட்டும் யோசிச்சு நாங்கள். ஆனால் இதை எப்படி கேன்சல் பண்ணிட்டோம். என்னதுக்கு இப்போ பெட்ரோல் டேங்க் இருக்குது தானே, அந்த டேங்குகளில் இப்போ நடுவில் இப்படி இப்படி ஒன்று தடை ஒன்று வரும். அந்த தண்ணி உலாஞ்சாமல் இருக்கிற உலாஞ்சாய்க்கு ஒரு அழுத்தம் கொண்டு வருமெண்டு அப்படி யோசிச்சு இது செய்தாங்களா. ஆனால் எங்களுக்கு வந்து சின்ன இது வந்தபடியாக வந்து அதை நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். பார்ப்போம், போட்டு பார்த்து ஓகேண்டா வந்து அதே செய்வோம். அப்படி இல்லாட்டி இதை இடையில கொண்டு வர வேண்டி இருக்கும்.
செட் ஆகும் மேடம். அங்கே என்ன செட் ஆகும்?
செட் ஆகும். என்ன யோசனை?
இங்கே இப்படி
நம்மளை வந்து முன்னுக்கு வச்சாச்சு. இப்போ முன்னுக்கு வச்சதுபடியே இப்போ அந்த சோலருக்குள்ள ஒரு இடைவெளி வேறு தானே. இப்போ சில பேர் சொன்னவன் வந்து அந்த இடைவெளிக்குள்ள காற்று போய் சோலார் பேனலில் தூக்குமெண்டு. இந்த குழாய் வச்சபடியாக வந்து அந்த மேவியும் காற்று போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது எல்லாம் இப்போ நல்லா தான் இருக்குது. இப்போ இதுக்கு மேலே வந்து கருப்பு மெட் கலர் பெயிண்ட் வந்து அடிக்க போகிறோம். இப்போ வச்சு பார்த்துனாங்க இனி திருப்ப கீழே இறக்கிட்டு தான் ஏற்றணும் பெயிண்ட் அடிச்சிச்சு. இதுக்குள்ள தான் வந்து அந்த தண்ணி விடுற மாதிரி ஒரு செட்டப் கொண்டு வரும். லைட்டாக ஒட்டிட்டோம். இதில் வந்து லீக் பார்க்குறோம். லீக் இருக்காண்டு இதில் தண்ணி ஏற்றி பார்க்குறோம். இதில் புது அந்த ஏசி பூட்டினா அதில்
வாங்கினதுக்கு இதாவது இதுக்காவது
மிஞ்சின பொருட்கள் இதில் பயன்படுத்துகிறோம். இதில் வந்து குழாயில் மேலே தண்ணி ஏற்றுறோம். ஒரு லீக் ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து இது நாங்கள் ஒட்டையில் இது சும்மா சாம்பிளுக்கு அப்படியே கொழுவி இருக்கிறோம். விடுற தண்ணியெல்லாம் திருப்ப எடுத்துகிட்டு பெயிண்ட் அடிக்கணும். அப்போ அதனால் வேறு ஒரு இடமே வந்து லீக்கே இல்லை. நாங்கள் பயந்தது வந்து சில இடத்துல நீக்கலாக இருந்தது. இப்போ இது இடத்துலாம் நீக்கலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனது. ஆனால் ஒட்டு வருமென்னு நினச்சினாங்க, வரையில. Project success. இப்போ நாங்கள் உள்ளே ஏற்றின அவ்வளோ தண்ணியை வந்து வெளியில் இறக்கி பார்க்குறோம். ஒரு வித லீக்கும் இல்லை. அதை ஒட்டினா சரி, இப்படி தான் தண்ணி வரும். இதில் வந்து சவர் பூட்ட போகிறோம். டெப் பூட்டுவோமா சவர் பூட்டுவோமான்னு யோசிச்சு நாங்கள் சவர் பூட்டினா நல்லா. சவரை பூட்டினா இப்போ இவ்வளவு கணக்கு தண்ணி வராது, கொஞ்சம் தண்ணி தான் வரும். அப்போ தண்ணியை வந்து சிக்கனமாக பயன்படுத்தலாம்ன்றக்காண்டி சவர் தான் பூட்ட போகிறோம். எல்லாம் பர்ஃபெக்ட். தண்ணியெல்லாம் இறக்கியாச்சு. இனி மேலே இருக்கிற பேனலை எப்படியுமே வந்து இறக்கணும். இறக்கிட்டு இதுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம். கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு இப்போ ஏற்றி பூட்டி விட்டால் சரி. ஆனால் இதுக்கு பிறகு தான் எனக்கு கஷ்டமான வேலை இருக்குது. அதை ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து இப்படி ப்ரேக்கெட்ஸ் கொஞ்சம் வேண்டி இருக்கிறோம். இப்படி ப்ரேக்கெட்டுகள் வேண்டி இருக்கிறோம். இது ஆடாமல் பொடியில் படாமல் இதில் ஒரு லெதர் ஒன்று இருக்குது. அந்த லெதர் இப்படி போய் ரவுண்டாக வந்து இந்த பொடியோட எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டு வேலை எல்லாம் இருக்குது. செய்து முடிக்கணும் உண்டைக்குள்ள. அடுத்தது பெயிண்ட் அடிக்கும் பாடலாம். இது நார்மலாக இரும்பு கடிக்கிற மாதிரி அடிக்கல, அது இரும்பு பலையில் கடிக்கிற மாதிரி. இதில் வந்து பிளாஸ்டிக் ப்ரைமர் ஒன்று இருக்குது. அதை அடிச்சுட்டு
இல்லை அதை இழுத்துட்டு போகமாடா நீ வழியில.
இதான் அந்த ப்ரைமர்.
இழுத்து தாத்தா இதை இழுத்துட்டு போகணும்.
இதை அடிச்சுட்டு தான் பெயிண்ட் அடிக்கணும்.
கொண்டா இது சொல்லுவாங்க. இழுப்போம். இப்போ வேறு நம்ம படிச்ச மாதிரி
இது சின்ன மாதிரி தான். இது அதுக்குள்ள இதை தனியாக அடிக்கிறேன். இதை முதலாவது அடிச்சு தான் அதுக்கு மேலே அடிக்கணும்.
ம்
இல்லாட்டி வந்து உடைஞ்சி அந்த பொறுக்கு பொறுக்காக உடைய பார்க்க மாட்டவர். இவ்வளோ அந்த எங்களுடைய வாட்டர் டேங்க், வேனுக்கு மேலே போட்டுற வாட்டர் டேங்க். இப்போ இதுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50 லிட்டர் கொள்ளளவு இதில் நிற்கிது. பிளாஸ்டிக் ப்ரைமர் அடிக்கிறேன் முதலாவதாக. ப்ரைமர் அடித்தா தான் ஒட்டி நிற்கும் அப்போ சொன்னேன். அதை அடிச்சுட்டு தான் கருப்பு கலர் பெயிண்ட் அப்படியே அடிக்க போகிறோம். என்ன தான் இதண்டாலும் வந்து ஃபினிஷிங் சிறப்பாக இருக்கணும்னு அண்ணா சொல்லுவார்.
பெயிண்ட் அடிச்சுட்டு காய் மட்டும் ஒரு இன்டர்வல் கொடுத்துட்டு சாப்பிட வந்துக்கிறோம். மதிய சாப்பாடு, காலை சாப்பாடு எல்லாம் இதுதான். 1 மணி ஆகுது. இன்றைக்கு எப்படியும் பூட்டி முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். இப்போ இடையில வந்து அந்த எங்களுடைய இதுகள் இருக்குதானே, இதுகள் பூட்டுறதுக்கு இங்கே தான் பொருட்கள் எல்லாம் எடுத்து நாங்கள் இதில் வந்து ஷவர் தான் ஒன்று மேலே பூட்ட போகிறோம். ஏன்னாடா டப்பை விட ஷவர் தான் கூடுதலாக தண்ணியை கொஞ்சம் மிச்சப்படுத்தும். கழட்டுவோம்.
கலட்டி பார்க்கலாமா? பேச மாட்டீங்களா?
இந்தா அந்த அன்னிட்டு தான் எடுத்துறாங்க. இப்போ ஒரு விபத்தொண்டு ஏற்பட்டு ஆள் எலும்பில்லாம இருக்கிறார். இருக்க இருக்க சந்தோஷம். இப்போ கணக்கு சாமான் எடுத்து எடுத்து இப்போ நாங்கள் புதுவாக்கலாம் எடுத்து எடுத்து திருப்ப ரிட்டர்ன் கொடுத்து ரிட்டர்ன் கொடுத்து எடுத்து நாங்கள். ஆனால் இதை விட அது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல என்ன. ஆனால் அதையே தாங்கும். என்னென்னா வந்து இப்போ வெள்ளியில் போட அது கொஞ்சம் பெருமதி என்னச்சு கலட்டை பார்ப்பாங்க நினச்சி நாங்கள் பிளாஸ்டிக்கில் போடுவோம்னு நினச்சார். ஆனால் ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் ஒரு 300 ரூபா தான் வித்தியாசப்படுது.
இது நல்லா இருக்கு.
ஆனால் இது நல்லா இருக்குது, இது கொஞ்சம் இதாக இருக்குது, இதையே போடுவோம். இதை வந்து அப்படியே வேனில் அப்படியே ஃபிட் பண்ணி விட்டால் சரி. 1.5 மீட்டர் கோஸ். ரைட் அண்ணா, இதை நான் இதே எடுக்கிறேன். உங்களோட பேரை சொல்லி விடுங்க.
எங்க கடையின் பேர் ultra electrical.
Ultra electrical. Right, contact number சொல்ல போறீங்களா? சொல்ல கேட்காத சொல்லுங்க.
077
077
888
38 888
4066.
4066. அதாவது யாழ்ப்பாணத்தில் ஹார்ட்வேர் சம்மந்தமான தேவைன்னா வந்து வேலை நாடலாம். அதோட இந்த எல்இடி லைட்டும் வேல்ட்ட பார்த்துக்கிறோம். இதுதான் அந்த ஆர்ஜிபி இல்லை லைனோட போகிறோம். ஆனால் இது வந்து 1500 வேட்ஸாக இருக்குது. எங்களோட பேட்டரிக்கு தான் போடணும். பார்ப்போம், கூடுதலாக இங்கே தான் எடுப்போம். நன்றி அண்ணா. சரி. ஐயோ இங்கால பெயிண்ட் அடிபடுது. அது காஞ்ச அப்புறம் பெயிண்ட் ஏற்றினா அப்புறம் தனி ஒரு இது மேலே வேனுக்கு மேலே ஏற்றினா அப்புறம் என்னென்னு சொல்கிறது அப்படி இருக்கும். பாருங்க, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் அப்படி இருக்காண்டு. கருப்பு எப்பவுமே வந்து ஒரு விழிப்பாக தான் இருக்கும். இப்போ இந்த வேலைகளை எல்லாம் செய்யும் போது தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. நாங்கள் இந்த Van life செய்கிறதுக்கு வந்து கணக்கு பேர்கிட்ட வந்து தொடக்கத்தில் காய்ச்சினாங்க. ஒரு ஒரு ஆட்கள் இந்த தொடர்புகள் வந்தது. ஆனால் நாங்கள் ராசன்னிட்ட வந்தது தான் எங்களுடைய என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் நினைச்சதை விட ஒரு 10 மடங்கு வந்து அவுட்புட் வந்து அதிகமாக வந்திருக்கு. நல்ல தரமான ஒரு ஃபினிஷிங்காக வந்திருக்கு. மற்றது வந்து அவர் தனியாக அந்த நான் நினைச்சேன் கபர்ட் தனியாக தான் அடித்து தருவார், கட்டில் மட்டும்தான் அடித்து தருவார். அவர் வந்து பல்துறை எல்லா வேலையும் வந்து செய்கிறார். கீழே காப்பேட் போடுறார், இந்த பெயிண்ட் அடிக்கிறார், ஸோ இந்த தண்ணி டேங்க் சகல வேலையும் வந்து அவர் செய்கிறார். அவர் வந்து வெளிநாட்டில் வந்து கணக்கு வருஷம் வேலை செய்துட்டு இங்கே வந்தவர். அப்போ அவருக்குமே வந்து ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இப்படி வந்து செய்யணும், வித்தியாசமான வேலைகள் செய்யணும்னு. அப்படி அவர் வந்து அதில் சரியான ஒரு இன்ட்ரெஸ்டாக செய்கிறார். இப்போ தனக்கு ஒரு விஷயம் செய்கிற மாதிரி அப்படியான ஆட்களை தான் வந்து நாங்களும் தேடிக்கொண்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வேறு வேலையில் கணக்கு செய்த நாங்கள் அதில் இல்லாத திருப்தி வந்து ராசன் நைட்டை இருக்குது. எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்கிறது.
இப்போ காசு வேணும், இப்போ சம்பளத்துக்கு ஒரு ஆளுக்கு வேலை செய்கிறோம்ன்ற ஒரு உணர்வே இல்லை. இது தண்டை வேலை தான் செய்கிறேன்ன்ற மாதிரி ஃபினிஷிங் வந்து அவ்வளோத்துக்கு செய்வார். இப்போ எந்த வேலை மட்டும் இல்லை, வெளி வேலையிலும் வந்து அப்படித்தான் செய்கிறவர் என்ற வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட எங்களுக்கு வந்து வேலைக்கு செய்து தந்துட்டார்ன்றதை கணக்கு பேர் சொன்னவர் சந்தோஷம். இவர்கிட்ட வந்ததே சந்தோஷம். இன்னும் கணக்கு அப்டேட்டுகள் செய்யலாம். அண்ணாவுக்கு வந்து கணக்கு ஐடியாஸ் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தான் நேரங்கள் வந்து போதாமல் இருக்குது. இப்போ கூட இந்த பெயிண்ட் அடிக்கிறது இந்த இது எல்லாமே வந்து அவர் செய்கிறார். இப்போ வந்து இதுக்கு நான் அண்ணா மஞ்சள் கலர் மாற்றுவோம் மாற்றுவோம், பெயிண்டை வேண்டி ஆகும் ரெண்டு எல்லாமே வந்து தானே செய்யக்கூடிய ஒரு நபர். இப்போ அவர் எங்களுக்கு கிடைச்சது உண்மையிலேயே சந்தோஷம்னு தான் சொல்கிறேன். ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதரை நாங்கள் சந்திக்க வந்து ஏதோ ஒரு நன்மைக்கு தான் என்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் ஒரு ஆளை நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஆளை சந்திக்க. அதே மாதிரி இந்த வகையில் அண்ணாவை சந்திச்சது எனக்குமே சந்தோஷம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வேலைகளை வந்து நேர்த்தியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணாண்ட தொடர்பாக வந்து நான் தருவேன். அண்டா இப்போ அனுமதி இல்லை அண்ணா, இப்போ சொல்லல தருவேன். ரைட், 1 மணி ஆகுது. ரைட், 1 மணி இல்லை 2 மணி ஆயிட்டு. இன்றைக்கு எப்படியுமே வந்து பூட்டி முடிச்சிருவோம். இப்போ இதுக்கு பிறகு வந்து ஒற்றை வேலையிலும் இருக்கும். ஆனால் ஒற்றை வேலையிலையும் அவரே செய்வார். எல்லா மிஷினரிஸும் வச்சுக்கிறார் ஆள். கருப்பு கலர் அடித்தோடனே தனி லுக்காக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது, எப்படி இந்த பொருள் எப்படி மாறிட்டு வர்ணம் தீட்டியதான என்ன. இப்படி தான் மேக்கப் போட்டால் அப்படி தான் கணக்கு பேர் மாறி இருக்கிறேன் கவடம். இதுக்கு முதல் இருந்த நிலையை யோசிச்சு பாருங்க. இந்த பட்டமும் கழட்டினாங்க, இதுக்கும் பெயிண்ட் அடிச்சு விடுவோம்ன்ட்டு அண்ணா சொன்னவர். அடித்தா பிறகு அந்த மாதிரி தான் இருக்குது. இது வேறங்க அடிக்கிறதுக்கு முதல், இதை அடித்தா பிறகு பொளிச்சா தான் இருக்குது. அந்த கலருக்கே அப்படி இதே வந்து மாற்றிருக்கு. அதுக்கு வந்து ஆன்டி க்ரோஸ் தான் அடிச்சிக்கணும், இது பெயிண்ட் அடிக்கிறோம். ஏன்னா இந்த சோழன் கடைசி அலுமினியம் இருக்குல்ல, இதுவும் ஊற்றப்பட்ட மாதிரி கூட நான் தெரியுது. அதனால் கருப்படிச்சு விட்டா சோழி இல்லைன்னு கேட்குறார். அப்போ இதுக்கும் வந்து அண்ணா கருப்படிச்சு விட போகிறார். இப்படி நாங்கள் சொல்லாமலே சில பேர் வந்து இப்போ வேலை செய்கிறேன்னா வந்து வேலையை கூட்ட வேணாம் கூட்ட வேணாம் முடிச்சுட்டு அனுப்புவோம்னு யோசிப்போம். ஆனால் இது வந்து அண்ணாவை யோசிச்சு யோசிச்சு கேட்பார், இது செய்யமா இது செய்யமாண்டு. அதான் நாங்கள் ஒரு ப்ளஸ் உண்டு. இப்போ இதுக்கும் அவரையும் அடிச்சு விடுவார். ஏற்றிட்டோம், கருப்பு அடித்து ஏற்றின பிறகு தனி ஒரு லுக்காக இருக்கேன். ரைட், இப்போ பூட்டியாச்சு. இப்போ இவன் வந்து எல்லா வேலையும் பழகிட்டான். ப்ளம்பிங் வேலையிலேருந்து மர வேலையிலேருந்து இஞ்சால இரும்பு வேலையிலேருந்து சகல வேலையும் பழகிட்டான். அதோட வேனுக்கு கீழே அந்த ஏசி பூட்டி கராஜ் வேலையும் பழகிட்டான். சரியா, இப்போ வந்து அவனுக்கு உடம்புகளெல்லாம் கொடுக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, ஏறி இறங்கி குனிஞ்சி வளைஞ்சி இப்போ நாங்கள் எல்லாம் கஷ்டம். இப்போ இதுக்கு மேலே எல்லாம் ஏறி கண்ண நேரம் நின்றது. இப்போ தான் ஒரு மாதிரி பூட்டியாச்சு.
அடுத்தது இதில் இருந்து ஒரு லைன் உண்டு வரும். இது ஒட்டையிலையா? ஆ, ஒட்டையில். இதுலேருந்து ஒரு லைன் உண்டு வரும். அரை இஞ்சியில் இப்படியோ அதில் எடுத்து அதெல்லாம் ஷவர் வரும். ரைட், இப்போ வந்து எல்லாம் பூட்டிட்டோம். இதில் இந்த சோழ லைனுகள் எல்லாம் கலண்டுட்டு என்னை திருப்ப நாளைக்கு ஒருக்கா பூட்டணும். ஷவரெல்லாம் பூட்டிட்டோம். குளியலறை இதுதான் எங்கட திறந்த குளியலறை. என்னடா டேய், 3 நாளைக்கு ஒருக்காக தான் குளிக்கணும் சரியா? ஒவ்வொரு நாளும் குளிச்சா தண்ணி காணா. இதில் கிட்டத்தட்ட 50-60 லிட்டரு கிட்ட தண்ணி நிற்கிது. இந்த பெயிண்ட் எல்லாம் அடித்து கடைசி ஃபினிஷ்.
ஒரு ஆளுக்கு 10 லிட்டர் கணக்கு.
அதான் 10 லிட்டர் கணக்கு கழுவவும் காணாது. இதில் வடிவா ஃபினிஷிங் எல்லாம் கொடுத்துருக்கு, நல்லா இருக்குது. ஃபினிஷிங்குக்கு அண்ணா தான் இது அவ்வளோ நீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் லீக் ஆகாதான்னு பார்க்குறாக்கு, லீக் ஆகாதான்னு பார்க்க தேவையில்லை, தண்ணி ஃபில் பண்ணுறோம். ஏண்டா சொல்லிட்டா நானே சொல்லுவேன், அண்ணா தான் பார்ப்போம் பார்ப்போம் செக் பண்ணுவோம் செக் பண்ணுவோம்ன்றவர். இல்லை நீங்கள் போட்டுங்கோ, அதுக்கு பிறகு பார்ப்போம் அண்ணா. ஏண்டா அந்த மினக்கடக்கூடாது, திருப்ப திருப்ப இதை பண்ணக்கூடாதுன்னு அண்ணா சொன்னவர். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது அண்ணாண்ட இதில். ஸோ ஒழுகாது, பூட்டிட்டோம், ஃபுல்லாக ஃபில் பண்ணட்டும், கொஞ்சம் நேரமாகும்.
அது கையில எடுத்து குளிக்கலாம், பிரச்சனை இல்லை. அது
மக்களே சவரில் தண்ணி வருது மக்களே, குளிக்க போகிற மக்களே. பரவாயில்லை, இவ்வளோ தண்ணி எங்களுக்கு சோறாதே வந்து பெரிய விஷயம். இந்த குளி கழுவே எல்லாம் வெள்ளையாது. அண்டைக்கு வேண்டினா பிறகு நாங்கள் கழுவே இல்லை. முதல்ல சர்வீஸ் போடணும்.
ஒரே ஒரு தான் கழுவினார்.
அதை நாளைக்கு நாங்கள் அந்த வயரிங்குக்கு விடணும். இஞ்சால சோலார் வயரிங் இல்லாமல் இஞ்சால கலட்டுப்பட்டுட்டு வயரிங்குக்கு விட்டுட்டு உள்ளே அந்த பேட்டரியிலே வயரிங் புதுசாக வரும்.
மினுக்குறீங்கனாலே இல்லையா புதுசாக கலரை பார்த்தீங்களா? இது
அது என்ன தங்கம் அண்ணா, கழுவி விட சரி, ப்ரெஷர் போட்டு கழுவிட்டு உள்ளேயும் ஒரு சர்வீஸ் ஒன்று அடிச்சுட்டு சுற்றி வேறு ஸ்டிக்கர் அடித்தா ராசாத்தி ராசாத்தி தான். பெயின் இப்படியே போவோம் அண்ணா, போயிட்டு வருவோம், வந்துட்டுப்பான். இஞ்சால கழுவ தொடங்கிட்டான். அப்பா டேய், கழுவினா அப்புறம் இவ்வளோ வெள்ளையா இருக்கேன்டா.
ஓ கழுவி விட்டாலே காணும்.
இஞ்சால வேறு இஞ்சால எப்படி இருக்குது, இஞ்சால கழுவினா அப்புறம் எப்படி இருக்குட்டு. நான் எங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனை கொண்டு போவோண்டே, சர்வீஸ் ஸ்டேஷனை கொண்டு போய் கழுவோம்.
இப்போ ஒன்று போகுமா?
இப்போ வேண்டாம், அது ஃபுல்லாக ஒரு வித்தியை ஒன்று காட்டணும்.
கழுவினா நல்ல வெள்ளையா
ஸோ நார்மலாக கழுவு எப்படி வருது, சர்வீஸ் ஸ்டேஷனில் நல்லா கழுவினோம். ராசாத்தி ஒன் ஃபயர் ரெடி. இப்போ இதை வெளியில் கலட்டி தான் வைக்க போகணும். தேவையான நேரம் வந்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வெளியில் விட்டால் சில பல மரக்கப்புகள் அடித்து வந்து உடைஞ்சிருமன்ற காரணத்தினால இப்படி ஒரு டெப் தான் இருக்கும். அதோட இந்த டெப்பால் சில பல ரோட்டில் விட்டுட்டு போய் யாரும் திறந்து தண்ணியை ஊற்றுறீங்கன்னு டவுட் இருக்குது. அதுக்கு ஒரு வித்தியை இருக்குது. ஸோ இது சும்மா திறந்தால் வந்து திறவடாது. அது என்னன்றதை வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். சரி, இன்றைக்கு விடிய வந்த நாங்கள் இன்றைய நாள் எல்லாமே முடிஞ்சுது. அதோட சக்ஸஸாக வந்து தண்ணியும் பூட்டிட்டோம். இன்றைக்கு என்ன சேஞ்சடா? இன்றைக்கு என்ன வித்தியாசம்? பழமையான நாளை விட என்ன வித்தியாசம்? இன்றைக்கு ஒரு ஆள் லீவு போட்டுட்டார்.
ஆ அவர்
விடியலேருந்து லீவ் போட்டுட்டார், போன ஆசை பண்ணுறாரு.
லீவ் இல்லாட்டி
டிமிக்கி கொடுத்துட்டேன். அதான் விடியல இந்த ஆளை காணையில் என்னண்ணா மற்றவரை காணையில் பூட்டி முடிச்சிட்டான்.
கோல் அடிச்சாலும் ஆன்சர் இல்ல.
2 நாள் உழைப்பு நேற்றுலேருந்து இன்றைக்கு மட்டும் சக்ஸஸாக அது அப்படியோ அதுக்குள்ள கணக்காக புரஞ்சிருக்கு. நான் முதல் சொன்ன ஐடியா வந்து அண்ணா இங்கால உண்டு அங்கால உண்டு கொடுப்போம். ஆனால் அண்ணா சொன்னவர் இப்போ தனித்தனியாக கொடுக்க தனித்தனியாக 2 லைன் போடணும், 2 எண் இது போடணும். அதை விட இதில் ஒரு 3 அடி இதுதானே, அதை போட்டுட்டு ஜாயின் பண்ணி விட்டால் வந்து உங்களுக்கு செலவும் குறைவு, அதோட ஆட்டமும் இருக்காது. பர்ஃபெக்டாக அப்படியே பட்டம் மாதிரி வந்துட வேண்டாம். அதே மாதிரி பட்டம் மாதிரி அந்த பட்டத்துக்குள்ளேயே வந்து பொருந்தி இருக்கு. ரைட். இப்போ தண்ணி லீக் ஆகையில் ஓடி பார்க்க போகிறோம். ஓடி பாருங்க, உலாஞ்சல் எதுவும் இருக்கான்னு பார்க்க சொன்னவர் ஓடி பார்த்துட்டு தெரியும். நாளைக்கு நாளாண்டைக்கு சொல்கிறேன். பர்ஃபெக்டாக இருக்குமா.